வணக்கம். நான் தான் தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீடு தயாரிப்பாளர் சங்கம், தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீடு தொழிலாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், நடிகர் சங்கம் தலைவர் ஆர்கே அன்புச்செல்வன் பேசுகிறேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திரை உலகத்தை பற்றி தான் இப்போ நான் தெளிவாக, இப்போ சினிமா வந்து ஒரு 100 வருஷம் தாண்டி வந்துருச்சு. இந்த 100 வருஷத்தில் சினிமா எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது, இப்போ எவ்வளோ உண்மையான செய்தியெல்லாம் நான் சொல்கிறது தான் உண்மை. இதுக்கு மேலேயும் நீங்கள் நான் பேசுகிற பேட்டி நீங்கள் எதுவுமே கேட்காம நீங்களா ஒரு பேட்டியை கொடுத்து, நீங்களா ஒரு சினிமாவில் வந்து ஏமாந்து, நீங்களா எங்கேயாவது முடிஞ்சு திருப்பி வந்து சொல்லுவாங்களே கண்ணு கட்டு சூரிய நமஸ்காரம் மேலாம் போகாமல் இருக்கிறது தான் இந்த நான் சங்கத்தையே ஆரம்பித்தேன். இன்னும் சில தவறுகளை செஞ்சுட்டு திருப்பி சில பேர் பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. தெளிவான முடிவெல்லாம் நான் சொல்லி தான் இந்த சங்கத்தையே ஆரம்பிச்சிருக்கேன். ஒவ்வொரு பதிவு போடும்போதும், ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சில் போகும்போதும், ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கலந்துக்கும் போதெல்லாம் நான் சினிமாவை பற்றி தான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, 35 வருஷம் நான் இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன் இன்னைய வரைக்குமே. இப்போ உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்க வரைக்கும் இது கூட தெரியாமல் ஒவ்வொருத்தவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அது எனக்கு இன்னும் எப்படி இருக்குன்னா, அவங்க எதுவுமே பார்க்காமையும் அறியாமையிலும் இருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். இதனால இப்போ நான் சொல்ல போகிறதா உண்மை. இதுக்கப்புறமும் நீங்கள் இனிமேல் திரையுலகத்துக்கு தெரிஞ்சுக்காம இருந்தீங்கன்னா நான் இதால் வந்து நீங்கள் தான் நஷ்டப்படணும்.
இப்போ ஓகே, நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க நிறைய பேட்டி கொடுத்ததால மக்கள் பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க.
ஆமாம், 100க்கு 100 உண்மை.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர்களுக்கு title பிரச்சனை இப்ப லேட்டஸ்டா வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
இப்ப தயாரிப்பாளர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா 8 சங்கங்கள் இருக்கு சென்னையில.
ஆமாம்.
இப்ப உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லையா? ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் ஒற்றுமை இல்லையான்னு உங்களை ஒரு வார்த்தை கேட்டுட்டேன். அப்ப என்னன்னா, இப்போ ஒரு title நான் இந்த சங்கத்துல வந்து ஒரு title பதிகிறேன், guild ல போய் ஒரு title ஒருத்தர் பதிகிறாரு, தயாரிப்பாளர் சங்கத்துல பதிகிறாங்க, சேம்பர்ல பதிகிறாங்க, கலைப்புலி சேகர் அண்ணன் யூனியன்ல போய் பதிகிறாங்க. அப்ப இந்த title ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சங்கத்துல ஒவ்வொரு title போய் பதியும் போது அவர் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துல போய் பதிகிறாங்க.
ஏன் இவரை விட்டு பாரதிராஜா சங்கம் ஒரு சங்கம். ம்
அப்புறம் ARK Rajaraja அவர் சங்கத்துல போய் பதியும் போது என்னன்னா, இப்ப எனக்கு தோணுன ஒரு title வந்து இன்னொருத்தருக்கு தோணி இருக்கலாம், இன்னொருத்தருக்கு தோணி இருக்கலாம்.
ம் ம் ம்.
இப்படி பதியும் போது இப்ப எல்லாருமே ஒரே டைட்டிலோட போகும்போது அது பிரச்சனை வராதா? இப்ப இந்த உங்களுக்குள்ள ஒற்றுமையா, இப்ப நீங்க அந்த கேட்டு இந்த title உங்க சங்கத்துல இருக்கா, உங்க சங்கத்துல இருக்கா கேட்டுதானே நீங்க title கொடுக்கணும். ஒரே டைட்டில் 2 சங்கங்களும் கொடுத்துட்டு ஒரு சில நேரங்கள்ல பிரச்சனை வருது. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க தயாரிப்பாளர்களுக்கு.
இப்போ 8 சங்கம் இருக்கு.
ஆமா, தயாரிப்பாளர் சங்கம்.
8 சங்கத்துக்கு எங்களுக்கு எந்த ஒரு சண்டை வம்போ எதுவும் கிடையாது. அந்த 8 சங்கத்துக்குமே title உரிமைங்கிறது எந்த ஒரு சங்கமும் எங்களுக்கு censorboard கொடுக்கல, தமிழக அரசும் கொடுக்கல, அது இதுவும் கிடையாது. எங்கள் உள்ள வந்து என்னன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான். நல்லா கேட்டுங்க, இந்த தெளிவான பதிவை நான் சொல்கிறேன். இப்போ தயாரிப்பாளர் சங்கம், guild, சேம்பரு, பாரதிராஜா சங்கம், இப்போ ராஜராஜ சங்கம், கலைப்புலி சேகரன், நான் எங்கள் சங்கம் சிறுமொழி திரைப்பட சங்கம், இந்த சங்கம் எல்லாமே இதில் நாங்கள் ஆன்லைனில் தான் நாங்கள் வந்து செக் பண்ணுறோம். அவங்க செக் பண்ண எங்கள் லைனில் போய் செக் பண்ணுவோம். நாங்கள் அடித்தோடனே வரும். இப்போ வந்து எஜமான அடித்தோன்னா டக்குன்னு வந்துடும், இருக்குன்னு சொல்லுவோம். அதேமாதிரி எல்லா சங்கமும் எங்கள் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தோட இப்போ நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கோம்.
தயாரிப்பாளர் சங்கத்தோட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
இருக்கும்.
மத்த சங்கம்
மற்ற சங்கம்லாம் எங்கள்கிட்ட கேட்கறதுல, நாங்களும் அவங்கள்ட்ட சொல்றதுல, அவங்களும் எங்களுக்கு வரைக்கும் ஒரு எங்களுக்கு பாரதிராஜா சங்கத்துல ஒரு இடம் வந்துச்சு ஃபோனு. அவங்க 2 title கேட்டாங்க, நாங்கள் இல்லைன்னு சொன்னா அவங்க பதிவு பண்ணிட்டாங்க. ஆனால் தயாரிப்பாளர் சங்கத்தில் என்ன சொன்னாருன்னா, முரளி சார் ஒரு நட ஒன்றும் இல்லை, ஒரு ஓப்பனாக ஒரு அமிகோன்னு ஒரு படம் அங்கே பதிவு பண்ணியிருக்காங்க தயாரிப்பாளர் சங்கத்தில்.
சரி,
அங்கே பதிவு பண்ணி அவங்க அதை ரினியூ பண்ண விட்டாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மாதத்துக்கு முன்னே எங்கள் சங்கத்தில் பதிவு பண்ணாங்க.
அதே title
அதே டைட்டில் நாங்கள் செக் பண்ணோம், இல்லைன்னா நாங்கள் உடனே போட்டு எல்லாம் கொடுத்து அந்த பையன் போய் சென்சாரே பண்ணிட்டு வந்துட்டார்.
அமிகோ title.
அமிக்கல் அமிக்கோ பண்ணிட்டு வந்தேன். பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஃபோன் பண்ணி, சார் எங்கள் சங்கத்தில் இருந்தாங்க. இல்லைப்பா எனக்கு தெரியாது தினேஷ், நாங்கள் கொடுத்துட்டோம், சென்சார் வாங்கி. இல்லை சார் 2 ரூபாய் அது ஒன்றும் பண்ண முடியாது. என்ன இல்லை சார் என்ன பண்ண, இனிமேல் ரெண்டு பேசி தான் தீர்த்துக்கணும் அந்த சொல்லும்போது அப்போ சென்சார் போல ஒன்றே ஒன்று தான் சார் உண்மையான விஷயம். எனக்கு 2021 சென்சார் வந்தப்போ என்ன நான் போய் நேராக சென்சார் போர்டில் போய் அவங்க அப்போ இருந்தாங்க நீலா மீனாட்சின்னு அவங்க தான் ஆர்வம், அவங்ககிட்ட கேட்டேன், anbalagan சார் இது நான் சொல்கிறது தான் உண்மை, இல்லைன்னா நீங்கள் வர இல்லை, இல்லைன்னா சென்சார் போர்டில் நீங்கள் போய் கேட்டுக்கலாம் சார். நீங்கள் கிளியரன்ஸ் என்னன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நாகர்கோயிலேருந்து ஒரு பையன் படம் பண்ண வரான், படம் பண்ணி முடிச்சுட்டான், அவன் சென்சார் பண்ணணும், அதுக்கு ஒரு கிளியரன்ஸ் லெட்டர் கொடுக்கணும், ஒரு சங்கம் வேணும்.
சரி, அதுக்கு ஒரு சங்கம் வேணும்.
அந்த சங்கத்தை வந்து மெட்ராஸ் வந்து எங்கே தேடுவான், எங்கே இருப்பான், என்ன பண்ணுவான், அந்த படத்தை எடுத்து வந்து யார் இருப்பான், ஏமாத்துறது அதிகமாக இருக்கான் தவிர நல்ல செய்ய எவனுமே இல்லை. அப்படிங்கும்போது அந்த சங்கம் தான் ஃபர்ஸ்ட்டு வந்து தயாரிப்பாளர் சங்கம், சேம்பரு, அதுக்கப்புறம் guild. சரி அங்கெல்லாம் இருக்கும்போது சரி நம்மளே ஏன் நம்ம நான் வந்து ஒரு படம் எடுத்து கஷ்டப்பட்டு நஷ்டப்படுத்தினால அதனால் நம்மளே ஒரு சங்கத்தை உருவாக்கி 4 பேர் உதவி பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்ச அந்த சங்கம் தவிர இந்த மற்றவங்க மாதிரி title விற்று காசு வாங்கிக்கலாம், அந்த சங்கத்தில் அந்த title இருந்தால் என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு நாங்கள் சொல்லி எந்த சங்கத்தையும் நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாதுங்க.
ரைட்டுன்னா இப்ப நீங்க வந்து சொல்லிட்டீங்க, ஒருத்தர் படம் எடுக்கிறவர் தெரியாம வந்தா சினிமாக்காரங்க ஏமாத்துறாங்க, title கொடுக்கறதுக்கு ஒரு கிளியரன்ஸ் கொடுக்கறதுக்கு தான் ஒரு சங்கம்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா, அதான் சங்கம். ஆமா, ம்,
இப்ப இதே இதுல இருந்து ஒரு கேள்வி, இப்ப நான் வந்து உங்க சங்கத்துல ஒரு title பதிவு பண்ணிட்டேன், பதிவு பண்ணி படத்தோட பூஜையும் போட்டு பப்ளிசிட்டி எல்லாம் பண்ணிக்கிட்டு வரேன், படத்தை எடுத்துக்கிட்டு வரேன், 3 மாசம் ஆயிருது.
ஆமா, சரி,
3 மாசம் ஆனோடனே படத்தை சென்சாருக்கு நான் கொண்டு போகும்போது இந்த டைட்டில இன்னொருத்தவங்க பதிஞ்சுட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லும் போது நான் சர்டிபிகேட் சாரி சென்சார் பண்ணிட்டாங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு.
ம் ம் பதிஞ்சிட்டாலும் வராது, சென்சார் பண்ணிட்டாங்கன்னா
இப்போ ஒரு title வந்து வேணும்னா வச்சுக்க, வேணாம்னா விட்டு, இது ஒரு title வைக்கல, இதை வந்து நான் உங்க சங்கத்துல பதிவு பண்ணிருக்கேன், இதை நான் சென்சாருக்கு படத்தை எடுத்து முடிச்சுட்டு போகும்போது சென்சார் பண்ணியாச்சு அப்படின்னு சென்சார் போர்டுல சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
அது இப்ப நான் அப்படி இவ்வளவு நாளா நான் 3 மாசமா பண்ண பப்ளிசிட்டி எனக்கு வேஸ்ட் தானே.
ம்
அப்ப நீங்க title வந்து நான் உங்களை நம்பி தானே பதிஞ்சேன், இதுக்கு என்ன சொல்றீங்க?
ம் அது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு என்னன்னா நாங்கள் வந்து இப்போ தயாரிப்பு சங்கங்கள்ட்ட அண்டர்ஸ்டாண்டிங் அவங்கள்ட்ட கேட்டு இருக்குன்னு சொன்னால் இருக்குன்னு சொல்ல முடியும். அதுதான் ஆள். அப்போதான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னையே டைரக்டர் விக்ரம்னு எல்லாருமே என்ன பண்ண ஒரு போராட்டமே பண்ணாங்க.
என்ன போராட்டம்?
டைரக்டர் விக்ரம் அந்த title முழுக்க நீங்கள் ஆன்லைன் மூலியமா நீங்கள் வெளியிட்டு ஆன்லைன் மூலியம் பதிவு பண்ண சொன்னாங்க.
என்ன இப்ப நீங்க உங்க சங்கத்துல உங்க title எல்லாமே ஆன்லைன் இருக்கா?
ஆன்லைன்லாம் பண்ணாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு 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 தட்டு தட்டுனா இப்போ என்ன படம் அடித்தாலும் வரணும், இருந்தால் உடனே கடை கடைன்னு வந்துடும். அது ஷார்ட் ஃபிலிம் வந்துடும்.
இல்ல அது உங்களுக்கு வந்துருது. இப்ப நான் ஒரு இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, நான் ஒரு பப்ளிக்கா இப்ப உங்க சிறுமுதலீடு தயாரிப்பாளர் சங்கம்னு வெப்சைட் நான் கூகுள்ல காட்டுனா அதுல இருக்க title எல்லாம் எனக்கு காமிக்குமா?
மற்ற சங்கம் வந்து வச்சுக்கல. ம் ஒரு காட்டுறோம். வெப்சைட்ல இருக்கு எங்க சரி டிடிஎஸ் எம்டிஎஸ் அடிச்சா எங்களோட title எல்லாம் வந்துடும். அது எங்க ஆமாம் அடிக்க, அது யாரும் அடிச்சு பார்க்க மாட்டோம். எங்க சங்கம் எல்லாம் இருக்கு காமிக்கும்.
உங்க சங்கத்துல இருக்க title எல்லாம் எனக்கு காமிச்சிடும்.
இதுல என்னன்னா நாங்க வெப்சைட் வைக்கிற மாதிரி எந்த சங்கம் இன்னும் வெப்சைட் ஓப்பன் பண்ணல.
அப்ப நீங்க இதை சொல்லலாம்ல, என்ன சொல்லலாம்னா, எல்லா இப்ப உங்களை தவிர்த்து இப்ப 7 தயாரிப்பாளர் சங்கம் இருக்காங்க, அவங்க கிட்ட உங்களுடைய வெப்சைட்ல ஆன்லைன்ல டைட்டில கொண்டு வந்துட்டீங்கன்னா நாங்க தட்டி பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
என்ன? ஆமா,
நீங்க ஏன் சொல்லலையா?
நாங்க எல்லாருமே லெட்டர் அனுப்பிச்சிட்டோமே, நாங்க எல்லாருக்குமே கொரிய அனுப்பிச்சிட்டோம். நீங்க ஒண்ணு தயாரிப்பு சங்கம் கேட்கலாம், பாரதியார் சங்கம் கேட்கலாம், guild ல கேட்கலாம், எல்லாமே அனுப்பிச்சோம். அவங்க யாருமே இந்த மாதிரி எங்க சங்கத்துல வந்து இந்த இது இருக்கு, நீங்க எங்களோட இதை நீங்க ஏதாவது கேட்டு எங்கள்கிட்ட பதிவு பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னோம். எந்த ஒரு ஆன்சரும் எங்களுக்கு வரல.
என்ன சொன்னாங்க? பதில் வரல.
எந்த இதில் எங்களுக்கு தயாரிப்பாளர் சங்கம் மட்டும்தான் முரளி சார் ஃபோன் பண்ணி இப்போ நீங்க பேடி 10 நிமிஷம் கூட தினேஷ்ட கேட்டேன், சைத்தான் சைக்கிளில் வருதா, சாரி சைத்தான் சைக்கிளில் வருது title இருக்கான்னு கேட்டேன் தினேஷ்ட. இல்லை பண்ணிக்கங்க சார் சொல்லிட்டாப்புல, அவ்வளோதான்.
சரி ஓகே, ஒரு சங்கத்துல கேட்டுட்டீங்க, மிச்சம் 6 சங்கத்துல எப்ப கேட்பீங்க?
மற்ற சங்கம் கேட்க முடியாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா எல்லா சங்கத்தையும் நான் கேட்டு எல்லாமே வந்து எனக்கு அவங்க பதில் சொல்றதுல நான் சங்கம் வச்சு நடத்துறதா இல்லை தெருவில் போய் பிச்சை எடுக்கிறதா? வர புருஷெல்லாம் நான் எவ்வளோ வச்சிருக்க முடியும்?
இல்ல அப்ப title பதிகிறாங்கல்ல,
இரு இரு இருங்க. ஏங்க டைட்டிலுக்கு அங்கீகாரமே கிடையாதுங்க. அப்படிமா எல்லாரையும் நான் கேட்டு வச்சேன். அது இவன் படம் எவன் ஃபர்ஸ்ட் முன்னாடி அவன் போய் சென்சார் பண்ண வேண்டியதான். ஒன்றும் இல்லைப்பா, மாய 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 வேட்டையா இப்போ ரஜினிகாந்த் படம் வேட்டையன்,
வேட்டை ஆமா
வேட்டையன் வந்து சன் பிக்சர்ஸ். அந்த படத்தை வந்து ஒரு 6 மாசம் முன்னாடி ரெண்டு வந்து பையன் வந்து பதிவு பண்ணான். நாங்கள் பதிவு பண்ணி பில்லுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டோம். மறுவாரம் ரஜினி சார் படம் வந்து விளம்பரம் வருது.
விளம்பரம் வருது,
அந்த பையன் என்கிட்ட வந்து சொன்னான், நீ உடனே நேராக போய் தினேஷை பாரு அப்படின்னு. இந்த பையன் நேராக அங்கே போனால் அந்த பையன் வந்து சொன்னான், சார் இது நாங்கள் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டோம்னா பதிவு பண்ண சார் இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க அப்படின்னு.
ஏற்கனவே பதிவு பண்ணிட்டாங்க.
அது மாரி
அப்ப ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தா இப்ப நீங்க அவங்க இப்ப நீங்க சொல்ற மாதிரி தயாரிப்பாளர் சங்கமும் நீங்களும் இணக்கமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா
அப்ப அந்த title கேட்டுட்டு தானே அவங்க கொடுத்துருக்கணும்.
இல்லையே, அவங்க வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னே பண்ணிட்டாங்க.
பதிஞ்சு ரெனியூவல் பண்ணிட்டாங்களா?
பண்ணிட்டாங்க. இந்த பையன் 3 மாசம் பண்ணா அப்பெல்லாம் எங்களுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கத்துல எல்லாம் அப்பெல்லாம் தொடர்பு கிடையாது.
தொடர்பு இல்லைங்க,
இப்போ ஒரு 3 மாசமா தான் நாங்களும் தயாரிப்பாளர் சங்கம் தெளிவா பேசி இது பண்ணி போன்ல கேட்டோம். இப்பதான் போன் வந்துச்சு. இது இன்னொன்று பாரதிராஜா சங்கத்துல கேட்டோம், அவருக்கு நாங்கள் லெட்ரு கொடுக்கணுமா, அந்த லெட்ரு கொடுத்து அதுக்கப்புறம் அங்கே பர்சனல் பண்ணி வரைக்கும் எங்கள் சங்கம் என்ன பண்ணுவோம், ஒருத்தன் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் படம் எடுத்து வரான், ஒரு 50 லட்ச ரூபாய் படம் எடுத்து வரான், இவங்கெல்லாம் 7 பேருக்கு நான் லெட்ரு கொடுத்து அதுக்கப்புறம் நான் வந்து title ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் கொடுத்து அவங்க வந்து படம் எப்போ ரிலீஸ் பண்ணி என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் title இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எந்த சங்கத்துக்கும் அங்கீகாரம் கிடையாது சார்.
கிடையாது.
யார் ஃபர்ஸ்ட் படம் முன்னே எடுக்கிறாங்களோ அவங்க போய் சென்சார் பண்ணிடலாம். அது ரஜினி சிஎம் படம் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுறத கூட அங்கே போய் ஃபர்ஸ்ட் சென்சார் பண்ணியாச்சுன்னா சிஎம்ஏ வேற title வச்சு தான் படம் எடுக்கணும்.
அதுதான் Rules and regulation.
Rules ஏங்க, நாங்களே சென்ட்ரல் கவர்மெண்ட் தாங்க சொல்லி கேட்க முடியும். எங்களுக்கு வந்து அந்த சென்சாருக்கு கிளியரன்ஸ் கொடுக்கறதுக்கு ஆத்தரேஷன் மட்டும் தான் எங்களுக்கு உண்டு, மற்ற எந்த உரிமையும் கிடையாது. அது தந்தி விளம்பரம் எங்களுக்கு அது ஒரு அதிர்ஷ்டமா எங்களுக்கு தந்தி விளம்பரம் ஒரு 8 லட்ச ரூபா எங்களுக்கு தந்தி விளம்பரம்.
அப்ப நீங்க வந்து இப்போ
சரி, சினிமாலாம் கஷ்டப்படுது இந்த கொரோனானால அவங்க ஒரு 8 லட்ச ரூபா கொடுத்து சப்போர்ட் பண்றாங்க சினிமா துறையை.
4 விளம்பரம் ஃப்ரீயா
4 விளம்பரமும் 4 போற்று பேச்சு, சாதாரண விளம்பரம் இல்லை தமிழ்ல. அந்த ஒரு சினிமாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஒன்று தந்தி, இன்னொன்று சிறு படத்தை தயாரிப்பாளருக்கெல்லாம் பெரிய ஒரு இதாக இருக்குது censorboard, அவ்வளோதான். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா யார் முன்ன வராங்கன்னு சொல்ல, இதை தான் சொல்றேன் நான். எங்களுடைய censorboard நேரம் என்னை கூப்பிட்டு சொன்னதுதான், anbalagan சார் கிளியரன்ஸுக்கு மட்டும்தான் உங்க சங்கத்துக்கு உரிமை உண்டு, எல்லா சங்கத்துக்கும்.
எல்லா சங்கத்துக்கும்.
title ரிஜிஸ்ட்ரேஷன் எனக்கு கிடையாது, அது நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்னும் போது நாங்கள் சொல்லி கேட்டு தான். இப்போ ஒன்றும் இல்லை, மாயா வேட்டைன்னு ஒரு படம் ஒரு பையன் ஹீரோ பேட்டி கொடுத்துருக்கான், மாயா வேட்டைன்னு.
மாய வேட்டை. சரி
அந்த பையன் வந்து செங்கை தமிழன் தான் டைரக்டரு, அந்த ப்ரொடியூசர் வந்து சிங்கப்பூர்.
சரி
அவரும் சேர்ந்து பேட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து என்கிட்ட வந்தார். ஒரு நாள் என்னோட நண்பர் வந்து சிங்கப்பூர்ல இருந்து ஃபோன் கொடுத்தாரு, வந்து கொடுத்து நான் பார்த்துட்டு போனாரு, பேசினாரு. ஆனா நாங்க வந்து அவருக்கு வந்து துரோகம் பண்ணணுமோ இல்லை அப்படி பண்ணல, எங்களுக்கு வந்து நாங்கள் மாய வேட்டை கொடுத்தோம்.
டைட்டில் கொடுத்தீங்க,
ஒரு அது 3 வருஷத்துக்கு முன்னே அதை பண்ணி சென்சார் பண்ணிட்டாங்களாம்.
சென்சாரே பண்ணிட்டாங்க,
பண்ணி அப்படி மாதிரி இவங்க போய் கேட்டுருக்காங்க, இல்லை அது எங்கேயோ முடிஞ்சிச்சுன்னு. அதனால நம்ம அதே பேரை வைக்க முடியாது சொல்ல, அப்புறம் மாயவன் வேட்டை கொடுங்கன்னு சொல்லி டேரக்டர் வந்து கேட்டாப்புல கொடுத்து முடிஞ்சு படம் பண்ண நாளை ரிலீஸு. அந்த பையன் மாற்றி கொடுத்து ரிலீஸ் சென்சார் பண்ணி அந்த பையன் முந்தாள் வந்து எங்கள் சங்கத்தை பற்றி பேட்டி கொடுத்துட்டு இருக்கான், எங்கள் சிறுபட தயாரிப்பு சங்கம் சரியில்லை அது இல்லைன்னு.
பேரை மாத்த சொல்லிட்டீங்க.
எங்கள் சங்கத்தை இவங்க ஒழுங்கா பார்க்கறது இல்லை, நான் பேசுகிற பேட்டியே பார்க்கறது இல்லை, நாங்கள் சொல்கிறத கேட்கறது இல்லை. அது பிடிச்ச அலட்சியமா. ஏங்க பானையில தானே ஆப்பிள் வரும், பானையில தானே ஆப்பிள் வரும். அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதானே எங்களுக்கு கொடுத்துருச்சு.
எல்லா சங்கத்துக்கும் இதே மாதிரி சொல்லிட்டாங்க.
ஏங்க இப்போ இது நாங்கெல்லாம் இப்போ வந்தோம் guild, நான் 50 வருஷமா guild இருக்கு, நான் 50 வருஷமா சேம்பர் இருக்கு, 45 வருஷம் 50 வருஷமா தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு, கலப்படி சேகர் 8 வருஷமா இருக்காரு, கேட்க வேண்டியதானே? இது இதே பேட்டி என்ன கேட்க சொல்லி சொல்லு சாக்குவத்தங்க சொல்ல சொல்லுங்க. ஏங்க எல்லாருமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்கும்போது அது பாட்டு போயிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் உடச்சி ஓப்பனா உண்மையை சொல்றேன்.
title விஷயத்த சொல்றேன்.
இப்போ நான் வந்து பொய் சொல்லி ஏமாத்தி நான் ஏமாத்தி காசு வாங்க முடியுமா? சரி உன் title ஒன் இல்லையா இருந்தாங்க நான் இவர்கிட்ட வாங்கி சொல்லி பணம் வாங்கி மோசடி பண்ண முடியுமா? ஏங்க அவன் சினிமாவில் வந்து கனவுல வந்து அவன் 10 பணத்தை போட்டு படம் கனவுல வரப்போ எப்படி ஏமாற்ற முடியும்?
இல்ல இப்ப நீங்க இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, முதல்ல வந்து டைட்டில பதியாம படத்தை எடுத்துட்டு வந்துட்டு title பதிஞ்சுட்டு உடனே சென்சார் போனா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
அது வந்து அவங்க விருப்பம், அது நான் சொல்ல முடியாது. என்னன்னா இருங்க, அவங்க வந்து சங்கத்தில் முன்ன உறுப்பினர் சொல்ற டைட் நல்லா கேளுங்க.
தயாரிப்பாளரோட விருப்பம்
டைட்டிலோடைய இது வந்து ஒன்லி கிளியரன்ஸ் லெட்டருங்கும் போது நம்ம அந்த நேரத்தில் கூட எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம்.
மாத்திக்கலாம்.
அதுல ஒரு வரி தான். இப்போ அந்த பையனை சொல்லியிருக்கான், அந்த மாயவன் வேட்டையில வந்து அப்படின்னு மாய நான் வந்து அலட்சியமாக சொன்னேன். மாய வேட்டைங்கிறது பண்ணியாச்சுங்கும் போது மாயன் வேட்டை ஒன்றும் இல்லை. இரவில் ஆட்டம்னு ஒரு படம், தமிழ் செல்வனுடைய டைரக்டர் சேலத்துக்காரு.
சரி,
அந்த படமும் ஒரு பிரச்சனை வந்துச்சு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்ன. அப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒருத்தர் அவர் இன்னும் படமே எடுக்கல, இன்னும் சென்சார் பண்ணல, முடியல. அந்த பையன் வந்து தயாரிப்பாளர் சங்கம் பதிவு பண்ணியிருக்காப்புல. பதிவு பண்ணோன்னே 2 பேருக்குள்ள கொஞ்சம் காரசாரம் பேசும்போது என்ன கேட்டேன், அப்பா யார் முன்ன சென்சார் பண்ண நீங்கள் தான் பண்ணோன்னே. அப்போ அந்த தமிழ் செல்வன் என்ன பண்ணாரு, பரவாயில்ல சார், அவங்கள்ட்ட இருக்கட்டும். நாங்கள் சொல்லி இரவில் ஆட்டம் பார், என்ன பார், இரவினில் பார் பார் சேர்த்துட்டான், அவ்வளோதான்.
ஆட்டம் பார்,
இப்போ ஒன்றும் இல்லை, அஜித் படம் சார் நேற்று வந்திருக்கு, இந்த ஃபார்ம் இருக்கு, விடாமுயற்சின்னு ஒரு படம் வந்து நேற்று எழுதி கொடுக்குறான் அந்த பையன் பேர் சரவணன்.
விடாமுயற்சி,
ஆமா. அப்ப நான் சொன்ன பார்த்த உடனே தம்பி இது இந்த படம் இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே என்னோட ஸ்டாஃப் சார் அஜித் படம்னால, என்னப்பா அஜித் படம் வந்து ரிலீஸ் ஆகும் போது ஃபர்ஸ்ட் லுக் விட்டாங்க இப்போ போய் அப்படின்னோடனே அப்புறம் உடனே ஆமா சார் தெரியல சார் சொல்லிட்டு முயற்சி தொடர்ந்து முயற்சி செய் அப்படின்னு title மாற்றி கொடுத்துருவாங்க.
விடாமுயற்சியை தொடர்ந்து முயற்சி செய்ய மாட்டேன்.
தொடர்ந்து ரெண்டும் ஒன்று தான், ஆயுமோலும் பொம்பளைங்கிற மாதிரி ரெண்டும் ஒன்று தான். அதே மாதிரி டைட்டிலை பொறுத்த வரைக்கும் ஒரு வரிகளை மாற்றிக்கலாம்னு சொன்னது தான் அவங்க தப்பா புரிஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்க சினிமா தெரியாது, அனுபவம் இல்லை. இப்போ நான் சொல்றது இன்னும் இவங்க ஒன்றும் ஒழுங்கா கேட்கலைன்னா இதை திருப்பி திருப்பி அவங்க குட்டையை தான் கொலை பண்ண தவிர இதுக்கு விடுமோசம் வராது. அதுக்கு வந்து சினிமாவில் வந்து என்ன உண்மையை சொல்றோமோ அதுதான் உண்மை. இப்போ நான் போய் சொல்றதுனால எனக்கு நீங்க ஒன்றும் தர போறது இல்லை, இல்லை புருஷன் வந்து எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து சினிமா நம்பி வர யாருக்குமே தெளிவாக உண்மையை சொல்லணும்னு தான் என்னோட ஆசை.
வணக்கம் சார். நீங்க வணக்கண்ணே, ரொம்ப நன்றி. நீங்க வந்து ஒரு டைட்டிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தில இருந்து மாநில அரசு வரைக்கும் எல்லா சங்கங்களை பத்தி நல்ல விளக்கமா கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு வரக்கூடிய புதிய தயாரிப்பாளர்களுக்கு.
உண்மைதான்பா. இப்போ நம்ம ஏன்னா இதையே நம்ம நான் சொன்னதை கேட்கறதுணும் ஒரு 5 நிமிஷமா திறந்து என்ன சொன்னதை கேட்டாதான் சினிமாவில் ஏமாறாம இருக்கலாம். ஏமாத்துன்னு ஒரு குரூப் இருக்கு, ஏமாறதுன்னு ஒரு ஏமாத்தன்னு ஒரு எப்படி ஏமாறதுன்னு ஒரு குரூப் இருக்கு, ஏமாத்துன்னு ஒரு குரூப் இருக்கு. ஏமாந்தா என்ன பண்ண முடியும்? உனக்கு போனதான். அதனால தான் அந்த சங்கத்தை ஆரம்பிச்சு செஞ்சுட்டு தவிர வேற எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. தவறான எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டா அவங்க இன்னும் தவறு தான் செய்வாங்க தவிர ஜெயிக்க முடியாது. உண்மையான ரீசன் என்னன்னா, இப்போ நான் இப்போ சிறு பட தயாரிப்பாளர் சங்கம்னா தொழிலாளர் சங்கம் இயக்கம்னா இப்போ 5000 கட்டி எல்லா டேரக்டர் ப்ரொடியூசர் எல்லாருமே எங்கள் சங்கத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஆர்ட் வேலை செய்கிறாங்க, மேக்கப் பண்ண செய்கிறாங்க, எல்லா டெக்னீஷியனும் உதவி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா சிறு படம் இதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இப்போ லட்சம் பணம் கட்டி கார்டு எடுக்க முடியாது, லட்சம் சொல்லி எதுவும் பண்ண முடியாதுன்னு சங்கம் ஆரம்பிச்சத. இந்த சங்கம் பொறுத்த வரைக்கும் யாரு தவறா சொன்னாலும் அது பொய்யான கருத்து. எங்கள் சங்கம் நேர்மையாகவும் உண்மையாகவும் தயாரிப்புகளுக்காக உள்ள சங்கம். நன்றி, வணக்கம்.